பந்தி ஒன்று போடட்டுமா பந்தமுள்ள மாமனுக்கு, ஒன்னா ரெண்டா வார்த்தை இல்லை. ஓயாதையா எங்கடா ஆளக்கானா? வாங்க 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 மக்களே வாங்க. அம்மா ஆத்தி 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 அக்கா ஐயோ பஸ்ஸில் உக்காந்து உக்காந்து என் கழுத்து பூரா சுளுக்கிக்கிச்சடி அம்மா. நான் என்னதான் பண்ணட்டேன்? அத்தை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க ராஜா, வாடிய மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ஸில் வந்தீங்களா இல்லை ட்ரெயினில் வந்தீங்களா? ஹாய் அக்கா, ஹாய் தமிழ், வாடா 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 தங்கம், வாடா தங்கம். அத்தை நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன் மருமகனே, நல்லா இருக்கேன். எப்பா எல்லாரும் லைக்கை போட்டு வாங்க, லைக்கை போடுங்க, எல்லாரும் லைக்கை போடுங்க. அக்கா நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க அக்கா. Thank you Tamil, thank you Tamil, தேங்க்யூடா ராஜா. ஹாய் சாதனா குண்டி. சாதனா குண்டியா? ஏலே பகல் நிலவுங்கிறவனே, சாதனா குட்டி சொல்லு. சாதனா குண்டி ஆமல உங்களுக்கு. பாபு பப்ளு பப்ளு குட்டி, சாதனாக்கா அடியே பிரா எப்படி இருக்கடின்னு கேளுங்க சொல்லிட்டேன். ஐயப்பா. அத்தை வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அத்தை? நல்லா இருக்காங்களா எல்லாரும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், குளித்தேன். மியாவுதீன், குண்டு இல்லாத சாதனா எங்க மாமாவுக்கு கால் எடுக்க போறாங்க, அவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏண்டா ஏ மியாவுதீன, போடா, நீ போய் போய் உதவி பண்றா போடா. சாமி பக்தியா இருக்கீங்க அக்கா. Thank you thank you சாமி, எனக்கு தெய்வம் தான் துணை. அக்கா ரிலாக்ஸா 2 டைம்ஸு மூச்சு இழுத்து விடுங்க.
ஹலோ தங்கமயிலே சாதனா காதலன் ஹரிஸ் வணக்கம். கடந்த 3 நாட்களாக என் சண்டையை மூன்று மூன்று என்னது என் சாண்டையை மூன்று மூன்று குடிச்ச என் திருச்சி சாதனாவிற்கு அன்பு வணக்கம். வணக்கம் வணக்கம் சாதனா காதலன் ஹரிஸ். உன் ஜாண்டைய வந்து 3 தடவை மோண்டு மோண்டு குடிச்சனா ஏன்டா எடுபட்ட வேலை. நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் தமிழ்மா. ஓம் சக்திக்கு ஒரு பேய் வந்துட்டீங்களா? ஊர் வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா. பாப்பா என்ன பண்றாக்கா? பாப்பா அழுதுகிட்டே இருக்காம்மா. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிவசங்கர், நல்லா இருக்கேம்மா. என்னடா இழிப்பு உனக்கு இழிப்பு? ஆ பிரியா வாமா. ஏன்டி பிரியா ஏன் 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 முறைக்கிற? ராமராஜ் வாங்க வாங்க ராமராஜ். எப்பா ஒரே டிராவல்ப்பா. ஐயோப்பா ரிலாக்ஸ் ஆயிட்டேன்டா தங்கம். இனிமேல் எங்கேயுமே போறதில்ல. அக்கா என்ன பர்த்டே அக்கா? பர்த்டே வாப்பா உனக்கு. செட்டி பாய் மேட்டர் பண்ணலாமா? தம்பி செத்த போங்க அங்கிட்டு, வேற பக்கம் எங்கேயாவது போங்க. கேமிங் ஏன்டா அப்பெல்லாம் பேசக்கூடாதுடா அடுத்த வீட்டு பிள்ளையே. Why are you neutering like this? Neutering like this? எனக்கு புரியலையே. சாதனா செல்லம் சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க திருவள். ஹாய்க்கா. மேல்மருவத்தூர் கோவில் எப்படி இருந்துச்சு? செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அந்த ஆத்தா ஓம் சக்தியை பராசக்தியை நாங்க பார்த்ததுல பரவசமாயிட்டோம் அப்படியே. ஓம் சக்தியை மருவத்தூர் ஓம் சக்தியை பார்த்தோம், மேல் மலையனூர் அங்காளம்மனை பார்த்தோம், அப்புறம் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையரை பார்த்தோம். வெறும் அண்ணாமலையரை தாண்டா தங்கம் அவ்வளோ சீக்கிரம் அப்படியே கும்பல்ல ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லி சொல்லி முட்டி மோதி ஆயிரக்கணக்கான கும்பலுக்கு உள்ளார போய் எப்படியோ அவரை பார்க்கணும்னு போய் அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டேன்டா என் ஜாமி. அக்கா டாக்டர் கிட்ட பண்ற மாதிரி நல்ல சாதமா மூச்சு இழுத்து விடுங்க அக்கா. அடாடாடா ஏன்டா உனக்கு என்னடா? உங்க மோவை காட்டுங்க. ஏ எந்தடா லுச்சி பீரா லுச்சி பீரா போங்க என்கிட்ட. எங்க வரும் திருவண்ணாமலை அக்கா. அப்படியே நான் வந்தேன் தங்கம் வந்தேன் அக்கா. குண்டியா செல்லம்மா நியூ சப்ஸ்கிரைப் செல்லம் thank you Ramakrishnan. என்னதா எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்டியம்மா, இப்படி பைத்தியம் மாதிரி உளறி கொண்டிருக்கிறியே, எனக்கு பயமா இருக்கிறது. அப்படியா? நானா அக்கா? நல்லது தானே அக்கா சொன்னேன். அப்படியா?
மூச்சு இழுத்து விட முடியல தங்கம். ஃபேன் ஃப்ரம் கர்நாடகாக்கா. Thank you thank you empty mind, thank you so மச்ப்பா. ஏ எங்கரா, ஏ நெல்லைக்குங்க ஓடி போயிரு முதல்ல. ஐ ஐயோ Thiruvel TV, thank you so much. 40 ரூபா போட்டிருக்காங்க சூப்பர் சாட்ல. Thank you D, love you D, என் செல்லமே, என் பவுனு, என் தங்கமே. தேங்க்யூடா தேங்க்யூடா. அட்வான்ஸ் குட் நைட் அக்கா, அட்வான்ஸ் குட் நைட் தங்கம். தூவா இங்க வா. எவா வா சங்கீதா இந்திராணி. ஏந்தா பொம்பளை அடி நீ? ஆ எச்ச எச்ச பொம்பளை நீ எதுக்குடி துப்புற என்னைய பார்த்து? ஆ எதுக்குடி துப்புற? நாரது பெத்ததே வண்ண வண்ணமாக பேசி போடுவேன். இந்த யூடியூப்பில் பச்சை பச்சையாக பேசுகிற ஆப்ஷன் மட்டும் வச்சுருந்தானுங்கண்ணா. ஆ ஆ கிழிச்சு தொங்க விட்டுறேன் ஓடுறியே நார கூ பெத்ததே. Hi Sadhana sister, good evening. Tea coffee குடிச்சிங்களா? இல்லை சாப்பிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். டீ காஃபி இனிமேல் தான். அக்கா அக்கா இங்கிலீஷ் தெரியுமா? தெரியும் தங்கம். திருவண்ணாமலையில் பேய் கோபுரம் பின்னாடி மலையில் சித்தர் ஜீவ சமாதி போனியாக்கா? ஐயோ இல்லடி தங்கம், நான் முதல்ல அண்ணாமலையாரை பார்க்கவே இந்த உலகத்தையே சுற்றி கொண்டாந்து கொண்டாந்து அண்ணாமலையாரை பார்க்க வச்சாங்க. நான் எப்படி பார்க்குறது நைட்டில்? அக்கா 30 கிராம் செயின் வாங்க எவ்வளோ ரூபாய் ஆகும்? 30 கிராம் செயின் வாங்கவா? 30 கிராமா? ஐயோ எனக்கு தெரியாதப்பா, நான் அது நாள் வரைக்கும் வாங்கினதில்ல. I am Prakash Shetty. ஐயோ என் பேத்தி வேற அழுவுதே, எந்த ஹாஸ்பிட்டல் போகுதுன்னு தெரியலையே. ஏப்பா ஏப்பா
நீ என்ன போவே உடனே சோறு வயிறு வலிக்குமானதாம்மா இருக்குது. வயிறு வலிக்க விட்டு வெளியே போகும். சோறுதான் கிடக்கு. அது பழைய சோறுலாம் ஒன்றும் செய்யாது.
ராஜேஷ் கூட போயிட்டு வா ராஜேஷ். இந்த கார்ல போயிட்டு வாங்க. அதான் எப்ப நக்கலூருக்கு 7 பேர் போவாங்களா?
ஏன் தாரா, நீ என்ன பண்ற? கூட போயிட்டு வா தாரா. இல்லப்பா, போயிட்டு வர்றதுக்கு உனக்கு அவ்வளோ வருத்தமா? ஒரு நாளைக்கு போயிட்டு வா கூட. கூட எப்போ போயிட்டு வா. கொஞ்சம் நக்கலூர்ல பார்க்க மாட்டாங்களா? கூப்பிட மாட்டாங்களா?
காசு இருந்தா கொடு ஒரு 1000 ரூபா. இந்த புள்ள இருக்கிறது அழுதுட்டே இருக்குப்பா.
போய் வா. ஐயோ. ஆமா.
இருக்கிற இது காசு வாங்க, அப்பாட்ட காசு வாங்க. ஐயா, இன்னைக்கு தான் இருந்து இருந்து நான் இன்னைக்கு தான் லைவ் போட்டேன். பேட்டி ஏதாவது.
துண்டை எடுத்து வை. அந்த டாக்டர் தான் போகணும். இது அதிகமாக மருந்து எழுதுறாங்க. பின்னாடி உட்காரு. ஐயோ கடவுளே.
நல்லா தானே இருந்துச்சு.
ஆ. நான் இப்பதான் லைவ் போட்டேன். நான் என்ன பண்ணுது உனக்கு?
செல் எடுத்துட்டியா?
ஏய், அப்பாட்ட காசு வாங்கிட்டு வா. அப்பாட்ட காசு வாங்கிட்டு வா. யா சாமி, என்ன பாக்குது அம்மாய? குளிக்க பொண்ணு மேல துணியை காலையிலே குளிக்க போயிட்டு துணிமணிலாம் துவைச்சு போட்டு வரீங்க. நெவலு ஆட்டிக்கிட்டு அங்க போறீங்க. எங்கே துவைச்சா ஆவா?
அன்னாடம் 5 நிமிஷம் துவைச்சிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒருக்க துவைச்சா அப்புறம் அப்படிதான் இருக்கும்.
ஆ.
ஏழு குண்டான கொண்டு போய் துவைச்சிக்கிட்டு இருந்தா முக்கியமான துணி துவைச்சிக்க வேண்டியதான். ஏதோ பீத்தினி பீத்தினி அவசரம் வாங்கி
ஓவரா அந்த துணி துவைக்கிறதுல நேரமாயிரா போக்கிடுறாங்க. டீசல் இருக்கா? பெட்ரோல் போட்டு வச்சு இல்லையா?
இருக்குக்கா.
1000 ரூபாலாம் பத்தாது.
வாங்க. ஆறா ராஜேஷா, எப்படா காசு கொடுத்துட்டாங்களா?
ஜங்கல் புக்கு.
தானே. சரி சரி.
அன்பே என்னாச்சு? Wait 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 wait. எவ்வளோ கொடுத்தாரு அப்பா?
700 ரூபா.
ஆ?
செல்லு எடுத்துக்கிட்டியா?
700 ரூபா சொல்லுக்கல.
700 ரூபா பத்தாது அங்க.
10 போதும். செல்லு நீ எடுத்துக்கலையா? ஐயோ, எத்தனை மாமா எடுப்பேன்?
என்னங்கடா ஒரு செல்லு. அபி மாமன் செல்லு எடுத்துருவா.
இரு இரு. சுஜித்.
இருப்பா. நெட்டு வேற இல்லையா? ஃபோன் வேற வந்துச்சு எனக்கு. ஓ அக்கா, I am from Kannada. வாப்பா வாப்பா வாப்பா.
ஆமா, அவங்க டாக்டர் 7 மணி முடிதான் இருப்பாங்க. நீங்க சீக்கிரம் போ.
7 மணி வரைக்கும் தான் இருப்பாங்களா?
ஆ.
ஆக போகுது.
வாங்காடி யாராவது கன்ஃபார்மாக.
சரியா அம்மா இருந்துகிட்டு இது அம்மா இருந்துகிட்டு இதுக்கு போக சொல்லுச்சா? ஒரு
எனக்கு கடுப்பாதான் ஆகுது எனக்கு. சாதனா என்னாச்சு லயாவுக்கு? இந்தாப்பா, இந்த வயிறை வலிக்குது வயிறை வலிக்குன்னு கத்திக்கிட்டே இருக்குதுப்பா.
நீ செல்லுல போடாத அந்த பிள்ளை, அதனாலதான் அழுவும்.
நான் போடல. இங்க பாரு பாப்பா இருக்கா பாரு, தெரியவே இல்லை.
லயா
லயா குட்டியே என்ன பெத்தாரு என் சாமி தங்கமே.
லயா
பாலும் பத்த மாட்டேங்குது, ஒன்னும் பத்த மாட்டேங்குது. என்னத்த தான் நினைச்சுக்கிட்டு இருக்குமோ எனக்கு தெரியல. சோறு காலையில காட்டி உன்னை யாரு பழைய சோறு வீட்டுல சோறு ஆக்கலையா சொல்லு? என்ன என்ன வெறிய எடுத்து போய் அலையிறியா நீ?
என்னதும்மா, ஏம்மா இப்படி என்ன டென்ஷன் பண்ணுற?
ஏமா டென்ஷன் பண்ண? எதுக்கு காலையில பழைய சோறுலாம் தின்ன?
ஏன்?
ஏண்டி இவ்வளோ தூரம் அவ்வளோ அறிவு இருக்குதுல்ல, பிள்ளைக்கு சாப்பிட்டா சேராதுன்னு தெரியுமுல்ல?
குழம்பு எல்லாம் புளி குழம்பா இருந்துச்சு, காரமா இருந்துச்சு.
போய் கோய் வீட்டுல அங்க போய் நீ நல்லா காரம் சாரமா தின்ட்டு வந்திருப்பியாக்கும். புள்ள அப்படியே வயித்த கக்கி கக்கி போகுது. அறிவு இல்ல வா. பிள்ளைங்கள நினைக்கவே மாட்டேங்கிறீங்க அப்பா சாமிங்களா. கிரே பாட்டில் கொடுக்கணும், பாட்டில் கொடுங்குறாங்க. அதெல்லாம் எங்க என்னைக்கு போடுது? கிரே பாட்டில் வாங்கி வச்சு அப்படியே வலி எடுத்துக்குது. ஏன் தான் கிரே பாட்டிலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல எனக்கு.
லயானா வா சாமி, வயிறு வலிக்குதாப்பா? இங்க பாரு, அம்மாய பாரு. யாண்டி சாமி, வயிறு வலிக்குதா சாமி?
அம்மா, இந்தா 700 அப்பா.
எனக்கு ஓ கையில வையி. உங்க ஒப்பனுக்கு 700 ரூபாவுக்கு மேல வராது கை.
இல்ல அப்பாட்ட இருந்தா குடுக்காதா?
ஏ சாதனா, என் கமெண்ட்டை படிக்க மாட்டேன்.
அம்மா வாங்க போ.
தாய்ப்பாலை விளக்கெண்ணெய் கலந்து கொடுக்க சொல்லு காலையில. தாய்ப்பால்ல விளக்கெண்ணெய் கலந்து கொடுக்கணுமா? இது என்னது? ஐயோ, விளக்கெண்ணெய் எல்லாம் பிள்ளைக்கு குளிர்ச்சிமா, அதெல்லாம் கொடுக்க கூடாது. இங்க இருந்து நம்ம குளித்தலை போங்குள்ளையுமே பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிரும். 7 மணிக்கே அப்புறம் பூட்டுவாங்க. எத்தனை மணிக்கு தம்பி? 4 மணிக்கு தானே தம்பி வர்றாங்க.
5 மணிக்கு தாங்க வராங்க.
5 மணிக்கு வந்து 7 மணிக்கு எந்த நாள்ல பூட்டுறாங்க உனக்கு?
அவங்க போர்டுல அப்படிதான் இருந்துச்சு.
அவன் போடுவேன் போர்டுல. இத்தனை நாளா போயிட்டு லேட் ஆகல. நான் தம்பி, நம்ம அன்னைக்கெல்லாம் 9 மணிக்கு தானே தம்பி வந்தோம்.
9 மணிக்கு அண்டா.
அன்னைக்கு பார்க்கறதுக்கு 7:30 மணி ஆயிடுச்சுக்கா அன்னைக்கு ஒரு நாளைக்கு.
கூட எனக்கு தெரியல. சாதனா பாப்பாவுக்கு கோர்ஸ் கொடு, ஒன்றும் இல்லை, பயப்படாத. சரிப்பா. ரொம்ப இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க. ஆமாப்பா, எப்போதும் சாதனா சமையல்ல வருவேன். முன்னாடி லைட்டு போட்டால் உனக்கு டிஸ்டர்பாக இருக்குமா தம்பி? ஆ ராமா இந்தியா நேரம் குட் ஈவினிங்கா? பேத்தி சும்மா சும்மா இன்னைக்கு காலையில இருந்து நேற்று நைட்ல இருந்தே ஒரே அழுகப்பாங்கிறேன். இவன் பாரு எவ்வளோ ஸ்பீடாக வரான் பாரு, ஃப்ளிப்கார்டுக்காரன். ஒரே அழுக, பாலும் குடிக்க மாட்டேங்குது. என்னவா? ஏ எந்த கோயிலுக்கு போறீங்களா? யாப்பா நீங்க வேற, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன்ப்பா. மெதுவா ஸ்பீடு பிரேக்லாம் மெதுவா போடு, புள்ள குழந்தை இருக்கு பக்கத்துல. How are you? இன்னைக்கு தாண்டா அப்பா போட்டேன் லைவே. I am from Dubai. நிக்கல வாங்க நிக்கல. ஃபீமேலா? Okay okay.
ஜனனி. சாதனா, நீ லயானா பக்கத்துல இருந்திருந்தால் இந்த மாதிரி வருமா சொல்லு. நீ ஏன் அங்க இங்க ஊரை மேய்ஞ்சிட்டு அடிக்கடி போயிடுற? இந்த சின்ன பொண்ணு என்ன தெரியும், நீ தான் கூட இருக்க. ஆமாப்பா. இந்த காரை வைத்திருந்த சாதனாவை யார்? சாதனா ஒன்று நல்லா சாத்தவா. ம். கெட்ட கெட்ட கமான்லாம் படிக்க முடியாதுடா டேய். டார்லிங் எங்க போற? ஹாஸ்பிட்டல்ரா. யாராவது ஒரு சைடு ஒத்த கதவை திறமா, அந்த டோர் விண்டோவை. கதவை திறக்காதுப்ல, விண்டோப்ல. தம்பி அந்த சைடு திற,
ஒர்க் ஆகல.
பாப்பா சைடு.
இரு, பஸ் வருது. இதான் வேலை சொல்லு.
ஏறிக்கிட்டு தாண்டா வர்றானுங்க ஏடுபட்ட பயலுங்களா.
ஒருத்தவங்க சாதனா கார் தான் போகுதுங்கிறாங்க பஸ்ஸுக்குள்ள.
நை வரேன் வரேன் ஜங்கிள் புக்கு. ஓ
பஸ்ஸுக்குள்ள ஒருத்தவங்க சாதனா கார் தான் போகுது அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ. பாப்பா உனக்கு பாப்பா விஷயத்துலலாம் ரொம்ப அசால்ட்டா இருக்க பாப்பா. நான் எத்தனையோ தடவை நான் சொல்றேன், பிள்ளைங்கெல்லாம் வளர்க்கங்குள்ள பெரும்பாடா இருக்கும். கொஞ்சம் அசால்ட்டு அசால்ட்டு. இப்போ பாரேன் இவனை பாரேன். ஏன்டா ஏய், நானே வந்து இதுல போயிட்டு இருக்கிறேன். அங்கே போனால் டெய்லியும் பார்த்தீங்கன்னா 200 பேர் 300 பேர் 400 பேர் நிற்கிறாங்க அந்த ஆஸ்பத்திரியில். பார்த்தாலே எல்லாம் வந்துடும். அன்பே மூச்சு மட்டும் நெருக்கத்தில் நீ இல்லாவிட்டாலும் பார்வைப்படும் தூரத்திலே என் உயிர் வாழ. இது ரொம்ப முக்கியம்டா. ஏய் ஹரிசே, ராஜ்குமார், இந்த இவன் பாலாஜி ஆப்பிளா? பாலாஜி ஆப்பிள், நீ நைட் லைவ் நான் வரேன், அப்ப நீ கேள்றா. உன் அப்ப நீ சொல்றா, நான் சொல்றேன். நான் ராஜகுமாரு, நீ நைட்டு லைவ் வருவேன், அப்ப நீ சொல்றாப்பா, நான் பேசிக்கிறேன் உன்னை. சரியா? இந்த முசப் ஃபிட்னஸ்ங்கிறவன் உன்னை என்னதான் பார்த்து பாரு பாப்பா, அடிபட்டு போயிடுச்சு. அன்பே, நீ டென்ஷனா இருக்க, உன்னை சிரிக்க வைக்கலாம் என்றுதான் கவிதை சொன்னேன். ஆ டேய் ஹரிசு, அவ என்ன நிலைமையில இருக்கா இப்ப கவிதையா எழுதுற பாரு. ஆமாடா, அவனை கிழிச்சு தொங்க விடுறா. டேய் அக்கா, பேட் கமெண்ட் படிக்கல படிக்கல. எங்க போறீங்க? ஐயோ, போறப்பே எங்க போறீங்க எங்க போறீங்க செவனேன்னு இருங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன். ஹாய் சாதனா, உங்க ரீல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. I love you சாதனாமா. லவ் யூமா. வண்டியை யாரு ஓட்டுறா? வண்டியை வா, நீ தான் ஓட்டுற. உன் பெயர் சாதனா ராஜ்குமாரா? என் பெயர் சாதனா சின்னத்துரை. கிரே பாட்டிலாம் இருக்குல்ல பாப்பா வீட்டில்? சாயந்தரம் வேற நாலஞ்சு தடவை வேற தும்முச்சிங்க பாரு, சளி வேற ஒழுகுதா பிள்ளைக்கு. மூக்கு வழியா சளி வேற வருதே.
எங்க சளி வருது?
சளி பிடிக்கலக்கா நீங்க.
தும்முச்சேடா ஒரு 6-7 தடவை.
நீ இல்லாததுக்கெல்லாம் மருந்தை ஊத்தி விட்டுருவாங்க. செவனேன்னு நீ வீடியோக்காக பேசிட்டு வராதம்மா.
அம்மா, மூஞ்சி மோரெல்லாம் பேத்து விட்டுருவேன் நான்.
உனக்கெல்லாம் நீ ஒரு புள்ளைய வளர்த்து பாரு அப்ப.
நான் புள்ளைய வளர்க்காம தான் நீ புள்ள பெற்றிருக்க. அக்கா என்ன படிச்சிருக்கீங்க சொல்லுங்க. நானாப்பா 8வதாப்பா படிச்சிருக்கேன். சரிப்பா, இதுல வந்து பேச முடியல, நான் வைக்கிறேன். நைட்டுக்கு லைவ் வரேன்ப்பா. பாய்.